அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து என்னத்த பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இப்ப இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள் ஃபுல்லாவே வந்து சீமானை பத்தி தான். அதாவது சீமான் என்னன்னா, Rss மேடையில் சீமான். நம்மலாம் சொன்னோம் பார்த்தீங்களா? சீமான் ஒரு Rss கைக்கூலி, பிஜேபியோட பி டீமு அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து உண்மையாயிருச்சு பார்த்தீங்களா? Rss மேடையில் சீமான் என்ன செய்கிறார்? அப்படி இப்படின்னு சொல்லி பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதை யார் பரப்புறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது எப்பொழுதும் போல திமுக, அப்புறம் இப்போ புதுசாக வந்த டிவிகே, இந்த ரெண்டு கட்சிக்காரங்களுமே வந்து சமூக வலைதளங்கள் முழுக்க வந்து Rss மேடையில் சீமான், சீமான் Rss ஓட பி டீமு, அதாவது சங்கி என்றால் சக தோழன் அப்படின்லாம் சொன்னார் பார்த்தீங்களா? இப்போ அதெல்லாம் வந்து உண்மையாயிருச்சு பார்த்தீங்களா? Rss மேடையில் போயிட்டு சீமான் அவர்கள் வந்து இருக்கார் பார்த்தீங்களா? Rss ஓட கைகூலி பார்த்தீங்களா? அப்படி இப்படின்னு சொல்லி கண்டதை எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்படி உண்மையாலுமே வந்து சீமான் அவர்கள் வந்து Rss மேடையில் வந்து இருந்தாரா? அவர் என்ன பேசினாரு? அங்கே போய் என்ன பண்ணாரு? அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் வந்து அதாவது இப்போ வந்து பாரதியோட பிறந்த நாள் இன்னைக்கு. அப்படி இருக்கும்போது அதாவது சென்னையில் வந்து ஒரு அதாவது விகில் அப்படிங்கிற ஒரு மக்கள் கருத்தரங்க கூட்டம் வந்து ஒன்று நடத்துகிறாங்க. அதுக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்து சீமான் அவர்களை வந்து அழைச்சிருக்காங்க. அதாவது தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாரதி கண்ட வந்தே மாதரம் அப்படிங்கிற தலைப்புக்கு வந்து பாரதியை பற்றி புகழ்ந்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிறப்பு அழைப்பாளராக வந்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து அழைச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது பாரதியை பற்றி பேசணும், அதாவது வரலாறு, ஓகேங்களா? இதை பற்றி பேசணும் அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, அண்ணன் விஜய் அவர்களை அழைப்பாங்க, இல்லை நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அழைப்பாங்களா, இல்லை எடப்பாடி அவர்களை அழைப்பார்களா? யார் அழைப்பாங்க? அதாவது இதுக்குன்னா ஒரு அறிவு வேணும்ல. அதாவது அவரை பற்றி பேசணும், அது 3/4 மணி நேரம் தான் பேசணும்னு சொன்னாங்களா? அதுக்கு அண்ணன் சொன்னாராம், ஏங்க பாரதியை பற்றி எப்படிங்க 3/4 மணி நேரம் பேசுறது? அவரை பற்றி பேசணும்னா அவர் பெரிய கடலுங்க, அவரை பற்றி பேசுறதுக்கு நிறைய டைம் வேணுங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனால் 3/4 மணி நேரம் தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அண்ணன் அவர்கள் வந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அதாவது சீமான் அவர்கள் அங்கே எதுக்கு போயிருக்காரு அப்படின்னா, பாரதியோட புகழ் பற்றி பேசுறதுக்காக. ஏன்னா அவரோட பிறந்த நாள். அதாவது அங்க போகாட்டியுமே அண்ணன் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக பாரதியோட புகழை வந்து போற்றி ஒரு மேடை போட்டு பேசுவார். அது வருஷம் வருஷம் பண்ற ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கும்போது அண்ணனை சிறப்பு அழைப்பாளராக வந்து அங்க வந்து அழைச்சிருக்காங்க. அங்க போயிட்டு சீமான் அவர்கள் வந்து என்ன பேசினார் அப்படின்னா, அதாவது மற்றவங்க மாதிரி கலைஞர் அவர்களுக்கு, அதாவது கலைஞர் அவர்களுக்கு சிலை வைக்கணும்னு ஆசைப்படுறேன், அம்மையார் ஜெயலலிதா கிட்ட போயிட்டு உங்களுக்கு நீங்க வெற்றி பெறுவதற்கு நான் அணிலா செயல்படுறேன், அதாவது உதயநிதி, இன்பநிதி, ஸ்டாலின் இப்படிங்கிற பேர்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பேரு அப்படிங்கிற மாதிரிலாம் அங்கே போய் சொல்லலை. அதாவது அங்கே போய் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பேசினார் அப்படின்னா, பாரதி சொன்னாரு, தமிழ் மொழியை இந்த உலகத்துக்கே கொண்டு செல்வேன் என்று சொன்னார். பாரதி ஒரு கவிஞன் அல்ல, அவர் ஒரு மகா கவிஞன். அதாவது ஏன் அப்படின்னா, கவிஞன் என்பது காலம் உருவாக்கும், ஆனா மகா கவிஞன் என்பது காலத்தையே உருவாக்கக்கூடியவர் தான் வந்து பாரதியார். அதாவது அவர் சுதந்திரம் அடைவதற்கு முன்பே வந்து இறந்தாலுமே அவர் வந்து சுதந்திரம் அடைந்து விட்டேன் என்று அவர் பாடியிருக்காரு. அப்போ அவர் ஒரு தீர்க்கதரிசி அப்படிங்கிற மாதிரி பாரதியாரோட புகழை வந்து அங்க பேசுறாரு. அதே மாதிரி என்ன சொல்றாருன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் அங்க போயிட்டு, நாயக்க மன்னர்கள் காலத்துல வந்து தமிழ் மொழி வந்து ரொம்ப அழிவின் விளிம்பிற்கே சென்று விட்டது. அப்பொழுது ஒருவர், அதாவது இந்த மழை பெய்யும் போது சாரல் மழையோ இல்லை இந்த மாதிரி இல்லாமல் ஒரு பெரும் மழையாகவும் ஒரு காட்டு தீயை போலவும் பாரதியார் வந்து அந்த டைம்ல வந்து தமிழ் மொழியை வந்து வளர்த்தெடுத்தார் அப்படின்னு வந்து அண்ணன் அங்க வந்து சொன்னார். அதே மாதிரி தனி மனிதன் ஒருவனுக்கு உணவில்லை என்றால் இந்த ஜெகத்தினையே அழித்திடுவேன் என்று சொன்ன பாரதியாரையே வந்து பட்னி போட்ட உலகண்டா இந்த சமூகம். அதனால இது ஒரு கேடுகட்ட சமூகம். அதே மாதிரி அண்ணன் என்ன சொன்னார்னா, பாரதி பெரும்பாட்டன் அப்படின்னு சீமான் அவர்கள் சொன்னபோது அதாவது நோட்டீஸ் அடிச்சு ஒட்டும் போது வந்து பாரதி வந்து சீமான் அவர்களுக்கு பாட்டனா அப்படின்னு சொல்லி கேலி கிண்டல் செஞ்சாங்க அப்படின்னு வந்து சீமான் அவர்கள் சொல்றாரு. அதே மாதிரி தமிழ் சனியன், தமிழ் காட்டுமிராண்டி மொழி, அதாவது வெள்ளைக்கார ஆட்சியே வந்து இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னவங்க எல்லாரும் தமிழ்நாட்டில் தந்தையாக இருக்கும்போது தமிழ் மொழி எங்கள் இனிமையான மொழி, தமிழை நான் வந்து உலகத்திற்கே கொண்டு செல்வேன் அப்படின்னு சொன்ன பாரதி வந்து எனக்கு பாட்டனா இருக்கிறதுக்கு வந்து நான் ஒன்றும் பெருமை தான் படுறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் வந்து சொல்றாரு. அதாவது ஆக மொத்தத்துல அந்த கருத்தரங்க கூட்டத்துல போயிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொன்னார், என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, பாரதியோட அவருடைய பிறந்த நாள் அப்படிங்கும்போது அவரோட பாரதியை பத்தின புகழை மட்டும்தான் அங்க வந்து போய் பேசியிருக்காரு. Rss மேடையா இருந்தாலும் அது Rss மேடை அப்படிங்கிற மாதிரியான, அதாவது இந்த முதன்மை ஊடகம் அந்த மாதிரி ஊடகங்கள் இருக்குல்ல, அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அது வந்து Rss அஜெண்டா அப்படின்னு சொல்லி எந்த ஒரு செய்தித்தாளில் எந்த ஒரு இதுலையுமே வரல. ஆனா இந்த முதன்மை ஊடகம் வந்து அவங்களுடைய டிஆர்பி ஏறணும், அவங்களுக்கு வந்து வியூஸ் வந்து அதிகமாக வரணும் அப்படிங்கிறதுக்காண்ட Rss மேடையில் சீமான் அப்படின்னு சொல்லி தலைப்பு வச்சு அந்த விஷயத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதான் நம்ம ஆளுங்களுக்கு ஒன்று கிடைச்சிட்டா போதும்ல. அதாவது என்னன்னா, சீமான் எகென்ஸ்டா நான் பேசணும் அவ்வளோதானே ஒழிய, அந்த கருத்தரங்கத்துல போய் சீமான் அவர்கள் என்ன பேசினாரு அப்படிங்கிறதுலாம் எனக்கு தேவை கிடையாது. ஆனா எனக்கு தேவை அவருக்கு எகென்ஸ்டா நான் பேசணும் அப்படின்னு தமிழ்நாட்டுல இங்க கூட்டம் இருக்கு. அதாவது திமுகவா இருக்கட்டும், டிவிகேவா இருக்கட்டும், இந்த ரெண்டு கூட்டமும் சேர்ந்துக்கிட்டு Rss மேடையில் சீமான் அப்படின்னு வந்து சொல்லி அந்த கருத்தை வந்து பரப்பிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அங்க போய் அந்த கருத்தரங்கத்துல போய் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பேசினார் அப்படின்னா, பாரதியோட புகழை தான் பேசினாரே ஒழிய மற்றபடி மோடியின் புகழையோ அல்லது RSS தலைவரோட புகழையோ அப்படிலாம் எதுவும் அங்க பேச கிடையாது. பாரதியாரை பற்றி பேசினார் சீமான் அவர்கள். அது சிறப்பு அழைப்பாளராக போனார். ஓகேவா? இந்த சிறப்பு அழைப்பாளராக விஜயவோ இல்லை ஸ்டாலினையோ இல்லை எடப்பாடியவோ இது மாதிரி தலைவர்கள் வந்து கூப்பிட முடியுமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்துக்குங்க. அதாவது விஜய்க்கெலாம் பாரதியாரை பற்றி என்ன பேசுவார்? ஒன்றும் பேசுறது, சும்மா எழுதி கொடுத்தாலே வந்து 2 நிமிஷம் 3 நிமிஷம் பேசிட்டு போகிற ஆளுக்கு பாரதியை பற்றி எப்படி பேசுவார்? அதனால அதுக்கு ஒரு தகுதியெல்லாம் வேணும்ல. அதனால சீமான் அவர்கள் வந்து அழைத்திருக்கார்கள். அங்கே போயிட்டு வந்து சிறப்பாக சீமான் அவர்களும் பேசிட்டு வந்திருக்காரு. அங்கே போய் பேசாட்டியும் நாம் தமிழர் கட்சி வந்து பாரதியாருக்குன்னு ஒரு பொதுக்கூட்ட நிகழ்வு வந்து நடத்தியிருப்பாங்க. இந்த சமயத்தில் வந்து அண்ணன் இதுக்கு வந்து அறிக்கையும் முன்னாடியே வந்து கொடுத்துட்டு தான் வந்து அண்ணன் அவர்கள் போயிருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த சமூக வலைதளங்கள்ல Rss மேடையில் சீமான், ஏன்னா இவங்களுக்கு வியூஸ் போகணும். அதே மாதிரி இந்த முதன்மை ஊடகங்கள்லாம் சிலர் இருக்கு பார்த்தியா, அவங்களுக்கு வந்து டிஆர்பி எகிரணும். உடனே அப்போ தானே எல்லாரும் வந்து என்ன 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 அப்படின்னு பார்ப்பாங்க. நம்மளே இப்போ போய் எப்படி பார்க்குறோம்? அதனால தானே பார்க்குறோம். என்னடா அது Rss மேடையில் சீமான் சீமான் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி. ஓகேங்களா? அதாவது சக நண்பன், அதாவது சங்கி என்றால் சக நண்பன் என்று எதுக்கு சீமான் அவர்கள் சொன்னார்? ரஜினி அவர் அரசியல் வருகையை நாங்கள் எதிர்த்தோம், சீமான் அவர்கள் எதிர்த்தார். ஓகேவா? அது எதனாலன்னா அவர் ஒரு தமிழர் கிடையாது அப்படிங்கிறதுனால எதிர்த்தார். அதாவது தனிப்பட்ட முறையில ரஜினிக்கும் சீமான் அவர்களுக்கும் எந்த ஒரு விரோதமும் எதுவுமே கிடையாது. அரசியல் ரீதியாக மட்டும்தான் வந்து ரஜினியை எதிர்த்தாரே ஒழிய மற்றபடி ஒண்ணுமே கிடையாது. அதாவது ரஜினி அவர்கள் வந்து திமுகவை போய் சந்திச்சாலோ அவங்க மேடையில போய் ஏறினாலோ அதை வந்து இங்க வந்து யாரும் எதுவும் பேச மாட்டாங்க. ஆனா சீமான் அவர்கள் வந்து அவர் பிறந்த நாள் அது இதுன்னு சொல்லி அது ஒரு மரியாதை நிமித்தமா போய் சந்திச்சா அதை வந்து இந்த ஊடகங்களும் எல்லாமே பேசப்படும் பொருளா மாற்றும். அதன் வெளிப்பாடாக தான் நான் சீமான் அவர்கள் வந்து ரஜினி வந்து திமுக மேடையில இருக்கும்போது ஏங்க அந்த வார்த்தைலாம் சொல்லலை, நான் சந்திக்கும் போது மட்டும் இந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னால அதற்காக அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா சங்கி என்றால் சக நண்பன் அப்படின்னு சொன்னாரே ஒழிய மற்றபடி வேற ஒண்ணுமே கிடையாது. ஓகேங்களா? இவங்களுக்கு என்ன அப்படின்னா சீமானை விமர்சிக்க வேண்டும், அவ்வளவுதான். இதை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அவங்க அதனால இப்படி பேசிட்டு தான் இருப்பாங்க ஒழிய, ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அங்க போய் பாரதியாரை பற்றி பேசியிருக்கார். பாரதியாரை பற்றி பேசணும் அப்படின்னா கொஞ்சம் அறிவு வேணும்ல. அந்த அறிவு இங்க உள்ள விஜய்க்கு இருக்கா? இல்ல இல்ல. அவரு எழுதி கொடுக்கறதையே பார்த்து படிச்சு அதை சொல்றதுக்கே அவர் வந்து பெரும்பாடுபடுவார். அப்படி இருக்கும்போது விஜயவா கூப்பிட முடியும்? இல்ல ஸ்டாலின் அவர்களை கூப்பிட முடியும்? இல்ல எடப்பாடியை தான் கூப்பிட முடியுமா? வேற யாரை கூப்பிட முடியும்? அதனால அண்ணன் கூப்பிட்டுருக்காங்க. அண்ணன் போய் பேசியிருக்காரு. அங்க போயிட்டு கலைஞர் அப்படி இப்படின்னு புகழ் பாடலை, பாரதியாரை மட்டும் பேசிட்டு வந்திருக்காருங்கிறது தான் கருத்து. அதனால Rss ஓட பி டீமு இப்போ வந்து முன்னெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க திமுகவோட பி டீம் சீமான் அவர்கள் சொன்னாங்க. திமுக வந்து என்ன சொல்லணும்னா பிஜேபியோட பி டீம் Rss ஓட கைக்கூலி அப்படின்னு திமுக சொல்லுவோம். இப்போ ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு, அதாவது டிவிக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தது திமுகனது, இப்போ வந்து Rss ஓட கைக்கூலி அப்படிங்குது. அதாவது சீமான் ஒருவருக்கு மட்டும்தான் எல்லாருமே எல்லா கட்சியிலேருந்தும் கைக்கூலியா வந்து சீமான் மட்டும்தான் இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து நிறுவனம். அதாவது அவங்கவுங்க சூழல் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சீமான் அவர்கள் வந்து இவருக்கு பி டீம், அவருக்கு கைக்கூலி, இவரோட பி டீம்னு வந்து சொல்லுவாங்களே தவிர மற்றபடி வேற ஒரு அதில் வந்து ஒரு ஒரு தம்மா துண்டு புரோச்சனம் கூட இருக்காது தான். ஓகேங்களா? அவ்வளோதான். அதாவது Rss மேடையில் சீமான் அங்கே போய் என்ன பண்ணாரு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இவங்க வந்து பார்க்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? இவங்களுக்கு தேவை அவங்களுக்கு சீமானா தவறாக பேசணும், அதுக்கு மேலே உள்ள ஹெட்லைன் அவ்வளோதான். அதை எடுத்துக்கிட்டு சமூக வலைதளங்களில் பரப்பிக்கிட்டு இருக்கு இந்த கும்பல். ஓகேவா? வேற ஒன்றுமே கிடையாது. நன்றி, வணக்கம்.